Amsa TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு குருபெயர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டு குருபெயர்ச்சி மிதுன ராசியில் ஏற்படுறதுனால ஜென்ம குருவாக உங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறார். ஆகவே மிருகசீரிசம் 3ஆம் பாதத்திலிருந்து ஸ்டார்ட் ஆகும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல்நிலையில் ரொம்ப அக்கறை வேணும். ஒரு வண்டி வாகனங்களில் போகல ரொம்ப கவனமாக இருக்கணும். பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. தசாபுத்திகளின் அடிப்படையில் உங்களுடைய பிறந்த ஜாதக தசாபுத்திகளின் அடிப்படையில் அதற்கேற்ப இங்கே பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் கோச்சார கிரகங்கள். அங்கே 6 8 தசாபுத்தி நடந்துச்சுன்னா இங்கே குரு வரையில் ஒரு அமுக்கு அமுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். தசாபுத்தியில் அவரவர் சொந்த ஜாதகத்தை குரு பெயர்ச்சிக்கு முன்னாடியே கூட பார்த்துக்கலாம். பார்த்து ஒரு நல்லதாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் செஞ்சுக்கலாம் எதாக இருந்தாலும். ஏன்னா ஜென்ம குருவாக வரையில் ஏதோ ஒரு தாக்கத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை. எந்த ஒரு கிரகமுமே ஜென்ம நட்சத்திரத்தின் மீது போகும் பொழுது ஒரு தாக்கத்தை நறுக்குன்னு கொடுக்காம போகவே போகாது. அதனுடைய சுவடு ஒரு வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு கூட ஆயுள் காலம் முழுவதும் கூட உங்களுக்கான அந்த ஒரு சுவடு இருக்கிற மாதிரி பண்ணிட்டு போகும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆகவே பயப்பட வேணாம். குரு வந்து பெருசா, அதாவது உயிரை எடுக்க மாட்டார், உயிரை எடுக்க மாட்டார். ஆனால் கஷ்டங்களை கொடுப்பார். உடல் ரீதியாக ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு மாதம் 2 மாதம் கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஆகவே மிதுன ராசிக்காரவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். அதே போல் உங்களுக்கு 5ஆம் இடத்தை குரு பார்க்குறார். நன்மைகள் உண்டு. குழந்தை இல்லைன்னு சொல்லி கவலைப்படுறவங்க மருத்துவத்துக்கு போகலாம். மருத்துவம் சார்ந்த விஷயங்களில் முயற்சிகள் எடுக்கையில் ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு வருஷமாக இருக்கும். நல்லவைகள் நடக்கும் கண்டிப்பாக. குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த வருஷத்துல மிதுன ராசிக்காரவங்களுக்கு குழந்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அதே போல 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அனுகூலங்கள் ஏற்படும். நல்லா இருப்பீங்க. நல்லா மனைவியோட சேர்ந்து நல்லா எதாக இருந்தாலும் பேசி அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுங்க. எதாக இருந்தாலும் நல்லா இருக்கும். மிதுன ராசிக்காரவங்க இந்த வருஷத்துல அம்மா அப்பாவை தாத்தா பாட்டியெல்லாம் அனுசரித்து போனீங்கன்னா ரொம்ப நல்லது. பெரியவர்களால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வருஷம் இந்த வருஷம். பெரியவர்கள்ட்ட குழந்தைகள் பேசாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு பிள்ளைகளோட சண்டை ஓட்டவங்கெல்லாம் இந்த வருஷத்தில் நல்லா கூடி பேசக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நல்ல உறவில் ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான எல்லாரோடையும் சேர்ந்து பழகி பேசி எதையும் செய்யக்கூடிய அமைப்புகளில் எல்லாருடைய சுற்றத்தாருடைய உறவுகள்லாம் நல்லா இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இந்த வருஷத்தில் மிதுன ராசிக்காரவங்க நல்லா இருக்க போகிறீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஆகவே சில சங்கடங்கள் இருந்தாலும் கூட எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு உண்டு.
அதே மாதிரி திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த வருஷத்தில் திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. குருபலம் வந்துருச்சு உங்களுக்கு. அதே மாதிரி காதல் திருமணம் பண்ணுறவங்களுக்கு இந்த வருஷம் ஒரு நல்ல அமைப்புகள் இருக்குது. ஏன்னா 5ஆம் இடத்தையும் குரு பார்க்குறார், 7ஐயும் குரு பார்க்குறார், ஆகவே 9ஐயும் குரு பார்க்குறார். இப்போ குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும், காதல் திருமணங்கள் கைகூட வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இது போன்ற நல்ல நிகழ்வுகள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகள் இந்த வருஷத்தில் இருக்குது. குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஓரளவிற்கு நல்லதை செய்யவே இந்த வருஷம் பெயர்ச்சியாக இருக்குது. இருந்தாலும் கூட மற்ற விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிட்டேன். குழந்தைகளின் கல்வி படிப்பெல்லாம் நல்லா இருக்கும் இந்த வருஷம், சூப்பராக இருக்கும். படிப்பை பற்றியெல்லாம் கவலையே பட வேணாம். அதே போல் நண்பர்கள், நல்ல நண்பர்கள், அதாவது ஊருக்கு ஒரு நண்பர் நல்லவனாக இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி எந்த பழக்கமும் இல்லாத, கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நல்ல நண்பர்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வருஷமாக இந்த வருஷத்தில் குரு பெயர்ச்சியில் ஏற்படும். எல்லாரையும் அனுசரித்து செல்லுங்க, அன்பாக பழகுவீங்க, எல்லாரோடையும் அன்பாக பழகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷத்தில் உங்களுக்கு வந்திருக்கு. அதனால் யார் மீதும் கோபம் வராது, கோபமும் படாதீங்க. அது மாதிரி அனுசரித்து போங்க, எல்லாமே நல்லாயிருக்கும். தந்தை வழி அனுகூலம் உண்டு. தந்தையின் சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. தந்தைக்கு பிடித்த குழந்தையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனால தந்தையை வந்து விடாமல் கையை பிடிச்சிட்டு பின்னாடியே போய்கிட்டே இருங்க, உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். குலதெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால குலதெய்வத்தை எப்படியாவது போய் பார்த்துட்டு வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி. இதுவரையிலும் போக முடியலை அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக குலதெய்வத்தை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. குலதெய்வத்தை விட்டுறாமல் போய் குலதெய்வத்தை கும்பிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. 10ஆம் இடங்களோடு குரு தொடர்பு கொள்றதுனால புதிய தொழில் அமைப்புகளில் நல்ல வருமானங்கள் கிடைக்கும். புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறவங்க ஆரம்பிக்கலாம். கொஞ்ச நாளைக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த வருஷம் இந்த குரு பெயர்ச்சிக்குள்ளே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்புகள் இருக்கும். ஒரு 5 மாதம் 6 மாதம் ஆனதுக்கப்புறம் நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்கும். புதிய தொழில் தொடங்குறவங்களுக்கு மிதுன ராசிக்காரவங்களுக்கு ஒரு நல்ல அமைப்புகள் உண்டு இந்த வருஷத்தில். வேலை இல்லை அப்படின்னு சொல்லி சும்மா இருந்தவங்களுக்கு புதிதாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால ஏதாவது ஒரு வேலைக்கு போங்க. சும்மா இருந்தீங்கன்னா கஷ்டமும் திண்டாட்டமும் வந்துடும். அதனால ஏதாவது ஒரு வேலைக்கு உங்களால் முடிஞ்ச வேலைக்கு போய்கிட்டே இருங்க. வேலைகளில் ரொம்ப கவனமாக இருங்க. வாழ்த்துக்கள்.